வந்தே மாதரம். பத்திரிகையாளர்கள்லாம் அண்ணாமலை ஏதோ தப்பாக பேசிட்டாருன்னு சொல்லி பயங்கரமாக கொந்தளிச்சு போயிருக்காங்க போல தெரியுது. நமக்கு பிஜேபிக்கு ஆகாது, அது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். என்ன காரணம்னா வேறு என்ன, ராஜீவ்காந்தி கேஸ் தான் காரணம், வேறு ஒன்றும் கிடையாது. மார்கரெட் ஆல்வா மிகப்பெரிய பொய் சொல்லியிருக்கிறாங்க ராஜீவ்காந்தி டூர் ப்ரோக்ராம் பற்றி. அதை விசாரிங்கப்பா அப்படின்னு சொல்லி அமித்ஷாவுக்கு பெட்டிஷன் அனுப்பிச்சா அமித்ஷா அதை க்ளோஸ் பண்ணிட்டார். அதனால் நம்மளால் பிஜேபியை ஒரு காலம் ஏற்றுக்க முடியாது. ஆனால் பத்திரிகையாளர்கள் தமாஷ் பண்ணுறதை என்னால் தாங்க முடியல. பத்திரிகையாளர் எப்படிப்பட்டவர்கள் அப்படி இருக்குங்கிறத நான் கண்டிப்பாக பதிவு பண்ணியே தீரணும். எனக்கு ஒன்றும் பத்திரிகையாளர்கள் நம்மளை இப்போ செய்தி போடாமல் விட்டுருவாங்களோ போட்டுருவாங்களோங்கிற அவசியம்லாம் எனக்கு இல்லை. 1998இல் நான் விருப்ப ஓய்வு பெற்று தேர்தலில் நிற்கிறேன். தேர்தலில் நிற்கும் போது பரபரப்பாக செய்தி வெளியே வந்திருக்கணும். நான் வந்து இன்ஸ்பெக்டர் வேலையை விட்டுருக்கேன். ஆனால் என்னை வந்து டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் நான் வேலையிலேருந்து போனதை ஏற்றுக்கல அவங்க. அந்த கணக்கில் அப்படியே இருக்குது பேசாமல். அந்த சமயத்தில் நான் தேர்தலில் நிற்கிறேன். ஒரு 10 20 நான் ஏன் தேர்தலில் நிற்கிறேங்கிறதுக்கு ஒரு பத்திரிகையாளர்களுக்கு செய்தி கொடுத்தோம் நாங்கள். அந்த செய்தி எந்த பத்திரிகையிலும் வரல. அதை என்னுடைய நாமினேஷன் வாங்கின அதிகாரி, ஐஏஎஸ் அதிகாரி பேர் கார்த்திகேயன்னு நினைக்கிறேன். அப்போ ஒரு கார்பரேஷன் கமிஷனராக இருந்தார். அவரே பரிதாபப்பட்டு தேர்தலில் போட்டியிடுவதற்காக காவல்துறை வேலையை துறந்தவர் அப்படின்னு சொல்லி ஒரு 4 லைனில் ஏதோ ஒரு பத்திரிகையில் சின்னதாக செய்தி வந்தது. 98இல் நான் ஒரு இடத்துல பேசிக்கிட்டு இருந்தேன், பேச ஆரம்பித்தேன். அப்போ வந்து எதிர்த்தாப்புல இந்திரா கட்சி வேட்பாளர் வந்தார், எம்பி தேர்தல் வேட்பாளர். அவர் வந்து அன்னை இந்திரா தியாகம் செய்தார், அன்னை தந்தை ராஜீவ் தியாகம் செய்தார் அப்படின்னு அள்ளி விட்டார். அப்போ ஒரு மணி 1:30 மணி இருக்கும், பெருங்குடியாக அந்த ஊர்னு நினைக்கிறேன், நான் ஞாபகம் இல்லை. அப்போ நான் உடனே அவர் பேசி முடித்த உடனே நான் மைக்கை பிடிச்சேன். நான் ஜீப்பில் மைக் கட்டியிருப்பேன். அப்போ அந்த டைமுங்க எல்லோரும் சாப்பிட போயிட்டாங்க. அந்த வேட்பாளரோட சுப்பிரமணியம் நினைக்கிறேன் பேர், வேட்பாளர் பேர். எல்லாம் சாப்பிட போயிட்டாங்க. நான் போட்டு கிளி கிளி கிளின்னு கிழிச்சு ராஜீவ்காந்தி கேஸ் போட்டு நார் அடிச்சிட்டேன் அதை. அண்ணா அன்னைக்கு ஈவினிங் அன்னைக்கு அவர் வந்து அந்த வேட்பாளர் வந்து அதுக்கப்புறம் பிரச்சாரம் பண்ணாமல், எப்பா வீட்டுக்கு போங்கப்பா, எனக்கு பிரச்சாரம் பண்ண பிடிக்கலன்னு சொல்லி போயிட்டார் அவர். அதை அன்னைக்கு ஈவினிங் எங்கள் அப்பா ஆஞ்சநேயர் ஆழ்வார்பேட்டை ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிருக்காரு. போகும்போது அங்கே மதுரைன்னு ஒரு துக்ளக் நிருபர் வந்திருக்காரு. பா உங்கள் பையன் என்னங்க, நீங்கள் 8 அடி பாய்ஞ்சினா உங்கள் பையன் 32 அடி பாயிறாரு, போட்டு விளாசிட்டாருங்க அப்படின்னு சொல்லி இந்த வாரம் இந்த துக்ளக் இதழில் தென்சென்னை நிலவரம் வரும், அதில் கண்டிப்பாக உங்கள் பையனை பற்றி நாங்கள் போடுவோம் அப்படின்னு அவர் எங்கள் அப்பாட்ட சொல்லியிருக்காரு. ஆஞ்சநேயர் கோயிலில் வச்சு துக்ளக் இதழ் வருது. எங்கள் அப்பா ரொம்ப ஆவலோடு பார்க்குறாரு. அதில் என் பேரை காணும். தென் சென்னையில் இந்த மாதிரி ரிட்டையர்ட் இன்ஸ்பெக்டர் பேச போடுறாரு, நெல்லை ஜெயமணி பையன் போட்டிடுறாரு அப்படிங்கிற செய்தியே கிடையாது. அதில் அப்படியே அப்படி கொந்தளிச்சிட்டோம். என்னோட எங்கள் நண்பர்கள்லாம் கொந்தளிச்சிட்டு நேராக துக்ளக் ஆஃபீஸ் போய் டர்ரு போரு டர்ரு போருன்னு கிளி கிளின்னு கிழிச்சோம். இது 98 தேர்தல். அதுக்கப்புறம் ஒரு பாஜக நண்பர் என்ன ஒரு இடத்துல பார்த்தாரு. சார், உங்கள் பேர் வெளியே வராமல் இருக்கிறதுக்கு நாங்கள் 6 லட்ச ரூபா செலவழித்தோம் அப்படின்னு 98 தேர்தலே சொன்னார் அவர். அதுக்கப்புறம் 2004 நான் திருப்பி தேர்தலில் போட்டிடுறேன். அப்போ அந்த சந்திராசாமி மாட்டு வெளியே வந்துருச்சு. அப்போது ப்ரெஸ் மீட் பண்ணுறதுக்காக 1000 ரூபா பணம் கட்டிட்டு இப்போ இதுக்கு போகிறேன். ப்ரெஸ் மீட் பண்ணுறதுக்கு பத்திரிகையாளர் சங்கத்துக்கு போகிறேன். போய் ரொம்ப ரெடியாக பயங்கர பந்தாவாக நிறையா காப்பிலாம் பயங்கரமாக பண்டில் பண்டிலாக தச்சு ஒரு 30-40 காப்பி எடுத்துக்கிட்டு போய் உட்காந்துருக்கேன். ஒரு மணி நேரம் ஆச்சு, 2 மணி நேரம் ஆச்சு, யாருமே வரல. அப்புறம் அங்கேருந்து ஒருத்தர் ஒரு அரை ஒரு போதையில் ஒருத்தர் வந்தார். என்ன மிஸ்டர் மோகன்ராஜ், அதெல்லாம் யாரும் வரமாட்டாங்க, நீங்கள் ஏன் தண்டத்துக்குன்னா உட்காந்துருக்கீங்க, கிளம்புங்க கிளம்புங்க அப்படின்னாரு. பத்திரிகையாளர் 2004லேயும் நான் தேர்தல் நிற்கிற செய்தியே போடலை. நிறைய விஷயங்கள் அந்த மாதிரி நிறையா நடந்திருக்கு. அது எல்லாத்த விட இந்த 2008 துக்ளக் ஆண்டு விழாவுக்கு நரேந்திர மோடி வந்திருந்தார். அன்றைக்கி நான் ஒரு பேனர் கட்டிக்கிட்டு முன்பக்கமும் பின்பக்கமும் ஒரு பேனர் கட்டிக்கிட்டு ஒரு கதர் ஜிப்பா போட்டு அதுக்கு மேலே பேனரை கட்டிக்கிட்டு நின்றுக்கிட்டு இருந்தேன். ஏன் சந்திராசாமியை கைது செய்யவில்லை, கூலிப்படை ஏவி ராஜீவ்காந்தியை கொலை செய்த சந்திராசாமி ஏன் கைது பண்ணவில்லை, விடுதலை சந்திராசாமியை கைது செய்ய வரை விடுதலை புலிகள் கொட்டம் அடங்காதுன்னு சொல்லி ரெண்டு பக்கமும் எழுதிக்கிட்டு நின்றுக்கிட்டு இருந்தேன். ஒரு 1.5 மணி நேரம் அங்கே நின்றுட்டு இருந்தேன். ஏகப்பட்ட பத்திரிகைக்காரங்க ஃபோட்டோ எடுத்தாங்க, வீடியோ எடுத்தாங்க, எல்லாம் எடுத்தாங்க. நல்ல வேளை தினத்தந்தியில் மாத்திரம் கைதான விஷயத்தை தினத்தந்தியில் மாத்திரம் போட்டாங்க. அந்த மாதிரி நிறையா. இன்னும் ஒரே ஒரு விஷயத்தை மாத்திரம் சொல்லி முடிச்ச பத்திரிகையாளர் லட்சணம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு 2014 நுங்கம்பாக்கம் அகஸ்தீஸ்வரர் கோயில் கேஸ் ஒன்று. அந்த கோயில் கேஸில் சொத்து விற்றது செல்லுமா செல்லாதா அப்படின்னு சொல்லி ஒரு கேஸ் ஒன்று போட்டிருந்தேன். பயங்கரமான 1/4 மணி நேரம் ஆர்கியூமெண்ட்டுக்கு அப்புறமா எனக்கு சாதகமாக தீர்ப்பு வந்தது. யார் யாரோ கோர்ட்டில் கேஸ் போட்டாங்கன்னா அவங்க பேர் பரபரப்பாக வரும். அந்த வழக்கு போட்டார், இன்னார் போட்டார், வச்சார், போனாருன்னு. நான் போய் போட்டிருக்கேன். அந்த கேஸ் அந்த செய்தி வெளியவே வரல. பத்திரிகையில் செய்தி கோயில் மீட்பு அப்படிங்கிறது அந்த செய்தி பரபரப்பாக அது என்ன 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 கேஸ் போட்டிருக்காங்கிற விவரமாக போட்டிருந்தாங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்க கோயில் போராளிகள் எல்லாருக்கும் அந்த விஷயம் போய் சேர்ந்துருக்கும். ஓஹோ, இந்த செக்ஷனில் விற்றா தப்பு போல இருக்குது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. ஆனால் அது தெரியாமல் போச்சு. ஆனால் அந்த நுங்கம்பாக்கம் அகஸ்தீஸ்வரர் கோயில் கேஸ் இன்னும் இழுத்துட்டு கிடக்குது. அதே மாதிரி அதுக்கப்புறம் அடுத்தது தான் இந்திராணி முகர்ஜின்னு ஒரு சீஃப் ஜஸ்டிஸ் இருந்தாங்க மெட்ராஸ் ஹைகோர்ட்டில். வடபழனி வேங்கீஸ்வரர் கோயில் கேஸு நான் போடுறேன். ஒன்று ஏற்கனவே போட்டு தள்ளுபடி ஆகி போச்சு. தள்ளுபடி ஆகலை, அது அறநிலைத்துறை நடவடிக்கை எடுக்கலை. அப்புறம் ரெண்டாவது ஒரு தடவை கேஸ் போடுறேன். போடும்போது நான் ஆர்கியூ பண்ண ஆரம்பித்த உடனே கவர்மெண்ட் வக்கீல் எழுந்திரிச்சு, ஆமாம் ஒரு குளம் இருந்தது, அந்த குளத்தை மீட்கிறதுக்காக நான் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கோம், எங்களுக்கு வந்து கார்பரேஷன் ஒத்துழைப்பு கொடுக்கணும், பிடபிள்யூடி ஒத்துழைப்பு கொடுக்கணும், காவல்துறை ஒத்துழைக்கணும்னு உத்தரவு போடுங்க அப்படின்னு சொல்லி ஹைகோர்ட்டில் வந்து கவர்மெண்ட் வக்கீலே சொல்கிறாரு. சரி right, retrieve the water body immediately, retrieve the water body இம்மீடியட்லின்னு சொல்லி அந்த அம்மா ஆர்டர் போடுறாங்க. போட்டுட்டு பரபரப்பாக செய்தி வரும்னு எதிர்பார்க்குறாங்க. ஓ, பரபரப்பாக குளத்தை மீட்க உத்தரவுன்னு சொல்லி வரப்போகுதுன்னு ஒரு பேப்பர்லேயே வரல, ஒன்றுத்துட்டு வரல. அப்புறம் யாரோ ஒரு பத்திரிக்கையாரரை கூப்பிட்டு, டைம்ஸ் ஆஃப் இந்தியாக்காரரை கூப்பிட்டு ஏதோ கத்திருக்காங்க. அப்புறம் அவர் ஃபோன் பண்ணி அவர் பத்திரிகையில் செய்தி வந்தது. அப்புறமா வந்து இதில் இந்துவில் once a cop is always காப்புன்னு சொல்லி போட்டாங்க. தமிழ்லலாம் பத்திரிகையில் வந்த மாதிரி எனக்கு நினைவு இல்லை. பத்திரிக்கைக்காரங்க அப்படியே பிளாக் அவுட் பண்ணுறது தான், என்ன பண்ணாலும் பிளாக் அவுட் பண்ணுறது தான். 2009இல் நான் மயிலாப்பூர் இது தென்சென்னையில் நிற்கிறேன். என்னுடைய வங்கி கணக்கு 1977 கோடின்னு சொல்லி நாமினேஷன் ஃபைல் பண்ணுறேன். நாமினேஷன் 23ஆம் தேதி நாமினேஷன் ஃபைல் பண்ணால் 24 ஹவர்ஸுக்குள்ளே அந்த செய்தி பத்திரிகையில் மக்களுக்கெல்லாம் போய் சேரணும். டிவி சேனல் பத்திரிகையிலலாம் வெளியே வரணும். ஆனால் வரவே இல்லை. நானும் பத்திரிகை என்ன 1977 கோடி நம்ம ஃபைல் பண்ணியிருக்கோம், பயங்கரமாக நம்ம செய்தி வெளியே வரப்போகுதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன், வரல. மே மாதம் 11ஆம் தேதி இது பிரச்சாரம்லாம் ஓஞ்சி போன அப்புறமா ஒரு 7 மணிக்கு எனக்கு இந்துஸ்தான் டைம்ஸ்லேருந்து ஃபோன் பண்ணாங்க டெல்லியிலேருந்து. சார் நீங்கள் தான் ரிச்சஸ்ட் கேண்டிடேட் சார், நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணுறீங்க சார், கிரானைட் பிஸ்னஸ் பண்ணுறீங்களா அப்படின்னாரு. ஏதோ நான் 10,000 பென்ஷன் வாங்குறேன் போலீஸ் இன்ஸ்பெக்டரு, எல்லாம் சோனியா சொந்த வீடு இல்லைங்கிறா, தயாநிதி மாறன் சாரி சோனியா சொந்த கார் இல்லைன்றாங்க, தயாநிதி மாறன் வீடு இல்லைன்றாரு, எல்லோரும் புளி கொட்டுறாங்க. அவங்க சொல்கிறதெல்லாம் உண்மைன்னா நான் சொல்கிறது உண்மை, அவங்க சொல்கிறதெல்லாம் பொய்னா நான் சொல்கிறதும் பொய். முடிஞ்சால் என்னை பிடிச்சிக்க சொல்லுங்கள் தேர்தல் ஆணையத்தை. அப்போ வந்து பொய்யான அப்படி தாக்கல் செய்தால் 6 மாதம் சிறை தண்டனை அப்படின்னு இருந்தது. ஆனால் என்ன ஒரு பத்திரிகையிலையும் செய்தி வெளியே வரவே இல்லை. மே மாதம் 12ஆம் தேதி இந்துஸ்தான் டைம்ஸ் போடுறான். அன்றைக்கி தான் போலிங். அது டெல்லியில் தான் வருது. அது catch me if you can says richest candidate அப்படின்ட்டு. நம்ம தமிழ்நாட்டு பத்திரிகையாளர்கள் யாரும் போடலை எனக்கு. அதனால் சும்மா அந்த அண்ணாமலையை போட்டு பகிர்ந்துடுறேன் அது இதெல்லாம் சொல்லாதுங்க. நீங்கள் என்ன 2004 நான் கொடுத்த செய்திகளை வெளியே பரபரப்பாக போட்டிருந்தீங்கன்னா ஈழப்பேர் அழிவு நடந்திருக்காது. அதே மாதிரி 2009 நான் நரேந்திர மோடி 2008 நரேந்திர மோடி இங்கே வரும்போது நான் இந்த மாதிரி சந்திராசாமி மேட்ரை பேனர் கட்டி நின்றதை நீங்கள் பரபரப்பாக போட்டிருந்தீங்கன்னா தமிழ் ஒரு விதிப்படி தான் எல்லாம் நடக்கும், நடந்தாலும் நடந்திருக்கும். ஆனால் நீங்கள் போடலைங்கிறத நான் கடுமையான குற்றம் சாட்டுறேன். பத்திரிகையாளர்களுக்கு அரசியல்வாதிகளை திட்டுவதற்கு, அதுவும் என்ன மாதிரி நான் அதெல்லாம் இல்லை, அண்ணாமலை நீங்கள் எதாவது பண்ணிட்டு போங்க, இருந்தாலும் உங்களுடைய குணங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். உங்களை துக்ளக்கிலேருந்து எதாக இருந்தாலும் சரி அப்படி தான் முக்கியமான செய்திகளை அப்படியே மறைச்சிடுவாங்க. அது எதுக்காக மறைக்கிறாங்க தெரியாது எனக்கு. வருங்காலத்துலையாவது நல்ல நல்ல செய்திகள் வரும்போது இப்போ நான்லாம் பயங்கரமான போட்டியெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கேன், பெரிய பெரிய விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ 30ஆம் தேதி ஜனவரி மாதம் 30ஆம் தேதி மகாத்மா காந்தி சிலைக்கிட்ட உண்ணாவிரதம் இருக்க போகிறோம், மதுவிலக்கை வற்புறுத்தி. அப்போ கண்டிப்பாக அரெஸ்ட் பண்ணுவாங்க. அதெல்லாம் கொஞ்சம் கவர் பண்ணி வெளியே போடுங்க, பொதுமக்களுக்கு போய் சேரட்டும். மதுவிலக்குக்காக ஒரு குரூப் போராடிக்கிட்டு இருக்கு, 2 குரூப் போராடிக்கிட்டு இருக்கு, மக்களுக்கு போய் சேரட்டும். மதுவினால் நாடே நாசமாக போயிட்டுருக்கு, அதை ஓரளவுக்கு நம்ம காப்பாற்ற முயற்சி பண்ணுவோம். அதனால் பத்திரிகையாளருக்கு தாழ்மையான வேண்டுகோள், ஜனவரி 30ஆம் தேதி நாங்கள் கைதாறு செய்தி கொஞ்சம் பரபரப்பாக வெளியே போடுங்க. ஜெய்ஹிந்த்.